அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். வேதத்தில் ஒரு பகுதியை ஏற்று மறுபகுதியை மறுக்கிறீர்களா? உங்களில் இவ்வாறு செய்பவனுக்கு இவ்வுலக வாழ்க்கையில் இழிவை தவிர வேறு கூலி இல்லை. கியாமத் நாளில் கடுமையான வேதனைக்கு அவர்கள் உட்படுத்தப்படுவார்கள். திருக்குர்ஆன் அல் பக்கரா 2வது அத்தியாயம் 85வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தங்களுக்கு சாதகமான விஷயங்களை மட்டும் குர்ஆனிலிருந்து எடுத்துக்கொண்டு அவற்றை நடைமுறைப்படுத்திவிட்டு எது தங்களுக்கு விருப்பமற்றதாக அல்லது மனோ இச்சைக்கு மாற்றமானதாக இருக்கின்றதோ அவற்றை நடைமுறைப்படுத்தாமல் விட்டுவிடக்கூடியவர்களை நோக்கி எச்சரிக்கை செய்யும் விதமாக இவ்வசனம் அமைந்திருக்கின்றது. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், திருமணம் போன்ற காரியங்களை இஸ்லாம் வலியுறுத்துகிறது, எனவே நாங்கள் அதை மேற்கொள்கிறோம் என்று சொல்வது. அதே இஸ்லாம் தொழுகையை, தர்மத்தை, நோன்பை, சுயமரியாதையை வலியுறுத்துகிறதே, இவற்றையெல்லாம் நடைமுறைப்படுத்த தவறுகின்றவர்களுக்கு இது எச்சரிக்கையூட்டும் வசனமாக அமைந்திருக்கின்றது. புரிந்து நடந்து கொள்ள முயற்சிப்போம். அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.